என்ன பார்ப்பன எதிர்ப்பு எப்படி வருது வருது? நூத்துக்கு மூணு பேரு பிராமணன். இவனை அடிச்சா முப்பது பேர் திராவிட. இவன் இருப்ப தக்க வைக்க அந்த பிராமண பூச்சாண்டிய பார்ப்பன பூச்சாண்டிய காட்டி காட்டி ஆ திருடே ஆ திருடே ஆ திருடே. இவன் இருப்ப தக்க வைக்க இங்க பாரு. ஏன் பார்ப்பான்? அவன் மனித குலத்தில் எல்லோரையும் சமமாக பார்ப்பான். அதனால் அவன் பார்ப்பான்.
நான் கேட்கிறேன், ஒரு நாட்டுல ஒரு கூட்டம் இருக்கு, ஸ்டெர்லைட்டா வேடிக்கை பாப்பானுங்க, கூடங்குளம் அணுகுலையா வேடிக்கை பாப்பானுங்க, ஜல்லிக்கட்டு போராட்டமா வேடிக்கை பார்ப்பானுங்க, நீட்ல அனிதா செத்தாலா வேடிக்கை பார்ப்பானுங்க, ஜிஎஸ்டி போட்டு மக்கள் வரி பணத்தை கொள்ளையடிச்சா வேடிக்கை பார்ப்பானுங்க, பண மதிப்பிழப்புல ஏடிஎம் வாசல்ல நம்மள நிக்க விட்டா வேடிக்கை பார்ப்பானுங்க, மாட்டு வச்சு சாப்பிட அடிச்சு கொண்டா வேடிக்கை பார்ப்பானுங்க, இஸ்லாமிய பேர்ல மக்களை கொண்டா வேடிக்கை பார்ப்பானுங்க, கஜா புயலா வேடிக்கை பார்ப்பானுங்க, தானே புயலா வேடிக்கை பார்ப்பானுங்க, வர்த்தா புயலா வேடிக்கை பார்ப்பானுங்க, ஜல்லிக்கட்டா வேடிக்கை பார்ப்பானுங்க. ஏன்னா அவனுங்க பார்ப்பானுங்க, அதனால வேடிக்கை மட்டும்தான் பார்ப்பானுங்க. அக்கரகாத்து இருக்கிற உங்க வீட்டு பெண்ண நடுத்தர உட்கார வைக்கல நாங்க ஒரு அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் பறக்கலாம். வா நீ வா. ஆனால் எங்களுக்குள் நடக்கிற சண்டை பங்காளி சண்டை, அது எப்போது வேணாலும் பார்த்துக் கொள்ளலாம். ஆனால் எங்களுக்கும் பாப்பானுக்கும் நடக்கிற சண்டை இரண்டாயிரம் வருஷம்.